காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் தவெக தலைவர்களும் பங்கேற்கக்கூடிய அருமனை கிறிஸ்துமஸ் விழா தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாகவும் பரபரப்பான செய்தியாகவும் மாறி இருக்கிறது. இந்த கூட்டத்துல இவர்கள் என்ன பேச போகிறார்கள்? காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலக போகிறதா? பாஜக கட்சியினுடைய உள்ளடி வேலைகள் இதில் இருந்து கொண்டிருக்கிறதா? திமுகவினுடைய நிலைப்பாடு அடுத்ததாக என்னவாக இருக்க போகிறது? தமிழக அரசியல் வரலாற்றிலும் இந்திய அரசியல் வரலாற்றிலும் இது மிக மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வாக மாறப்போகிறதா? காங்கிரசுடைய தலையெழுத்தையே இது மாற்றுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இதில் எழுந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். மத வழிபாட்டு தலங்கள் எல்லாமே அரசியல் நிகழ்வுகளாக, அரசியல் சம்பந்தமான பேசுபொருளாக மாறி ரொம்ப காலமாகும். அதுவும் தேர்தல் காலம் வந்துட்டா அதுக்கு பஞ்சம் இருக்காது. அது கிறிஸ்தவ மத இடங்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுடைய இடங்களாக இருந்தாலும் சரி, இந்து ஆலயங்களாக இருந்தாலும் சரி, நெடி வந்து தூக்கலாகவே இருக்கும். அரசியல் நெடி, யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு போடக்கூடாது, யாரு நம்முடைய எதிரி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம சொல்லுவாங்க, நாசுக்காகவும் சொல்லுவாங்க. இதுல குமரி மாவட்டத்தை பொறுத்தளவுல இங்க பிஜேபி வராம இருக்கிறதுக்கு காரணம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க, தேவாலயங்கள்ல பேசுறாங்க, அவருடைய வழிபாட்டு தலங்கள்ல வெளிப்படையாகவே பேசுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பாஜகவினர் RSS காரங்க எல்லாம் தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவுல அங்க யாரு வரணும் என்கிறத விட எந்த கட்சி இங்க வரக்கூடாது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு முக்கிய விடயமாக வந்து இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் அங்க காங்கிரசும் சரி திமுகவும் சரி தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. பாஜகவினுடைய தோல்விக்கும் அதுதான் காரணம். என்னுடைய அனுமானம் சரியாக இருந்தா நிச்சயமாக இதுதான் சரி. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பல்வேறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மீது அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கிறது. அது அந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கும் தெரியும். நான் பேர் சொல்ல விரும்பல. பிஜேபி வரக்கூடாது, அதுக்காக வந்து நம்ம இதுக்கு போடுவோம் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய நிலைப்பாடாக இருந்துட்டு இருக்கு. சரி, இப்போ தவெக கட்சி களத்திற்கு வந்த பிறகு இந்த சிறுபான்மையினுடைய வாக்குகளை தவெக வந்து எடுக்கக்கூடும், அவர்கள் அறுவடை செய்திருவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இதுல முன்வைக்கப்படுகிறது. அப்ப அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற வேலைகளை திமுக கட்சியும் திமுக கூட்டணிகளும் இதை செய்துட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல திருநெல்வேலியில நடந்த அந்த சமய நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழா, அதுல காங்கிரஸ் பிரமுகர்கள் கலந்துகிட்டாங்க, திமுக அவருடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டாங்க, பல்வேறு சமய தலைவர்களும் அதுல பங்கேற்று திமுக தான் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு, பாஜக எப்படி எப்படியான வேலைகளை எல்லாம் இங்க செஞ்சுட்டு இருக்கு, அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத விலாவாரியாக பேசினாங்க. அதன் மூலமாக அவர்கள் சிறுபான்மையினருடைய ஓட்டுக்களை தக்க வைக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னால சென்னையில என்ன நடந்தது? தவெக இதற்கு போட்டியாக ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை கூட்டினாங்க. நம்ம பல்வேறு சபைகளை சார்ந்த, கிறிஸ்தவ சபைகளை சார்ந்த போதகர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ஆதரவாக வந்து பேச வச்சாங்க. மற்ற சமயங்களை சார்ந்த பெரியவர்களும் வந்திருக்காங்க. இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், இந்து சமூகத்தை சார்ந்த ஒரு அம்மா, ஒரு சிஸ்டர் வந்து பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகள் தான் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் உணர்ந்திருக்கு. அதை அடிச்சு மாற்றக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இப்போ அருமனையில நடக்கக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் விழால தவெக கட்சி பங்கெடுக்குது, அது வேற விஷயம். தவெக கட்சியோட காங்கிரஸ் வந்து பங்கெடுக்குது. காங்கிரசினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வந்து இதுல வந்து பேசுறாங்க. இதுதான் மிக மிக முக்கிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் மேலிடம் இந்த தொகுதி பங்கீடுக்கான நபர்களை வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க பேச்சுவார்த்தை. கிரீஷ் ஜோடங்கர் அவருடைய தலைமையில. கிரீஷ் ஜோடங்கர் இங்க முதல்வரை சந்திச்சு இந்த குழு வந்து பேசிட்டு போன பிறகு 2 நாட்களுக்கு பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் விஜய் அவர்களை சந்திக்கிறார். அப்ப இங்கேயும் ஒரு காலு அங்கேயும் ஒரு காலு வச்சுட்டு இவர்கள் வந்து வேணும்னே தங்களுடைய பேரத்தை வலிமையாக்குறதுக்காக இந்த விஷயங்களை எல்லாம் செய்தார்களா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்த போது செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பேசினாங்க, இது எங்களுக்கு தெரியாது, அப்படி ஒண்ணு நடக்கல, புகைப்படம் வெளியாகல அப்படின்னு எல்லாம் பேசினாரு. தொடர்ந்து பேசினது உண்மைதான். ராகுல் காந்தி அவர்களே நான் இருக்கும்போது பேசினாரு விஜய் அவர்கள்ட்ட அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாச்சு. அது அரசல் புரசலாக இருந்த நேரத்துல சரி இதோட இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க, திமுக கூட்டணி அதனுடைய வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் இப்படி ஒரு பெரிய குண்டை வந்து போட்டிருக்கிறாங்க. இதுல பங்கெடுக்கக்கூடியவர்கள்ல ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, அவரு மிக மிக முக்கியமான ஒரு காங்கிரஸ் தலைவராக இப்ப இருந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவருக்கு ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணியில வந்து அதிருப்தி இருக்கு, தவெக கட்சியோட கூட்டணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய ஒரு நபராக ராஜேஷ்குமார் அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொன்னு, 2 நாட்களுக்கு முன்னால மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய கிரீஷ் சோடங்கர், நாங்க ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட போகிறோம், நீங்க ஏன் தேர்தல் அறிக்கை வெளியிடுறீங்க? இல்ல, இந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகு நாங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்கக்கூடிய பட்சத்துல இந்த நாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகும், அதுதான் இதற்கான காரணம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப தவெக கட்சி உருவான பிறகு அவர்களுடைய மாநாட்டுல விஜய் அவர்கள் எங்க கூட கூட்டணி வைக்கிறவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பேசின பிறகுதான் இந்த காங்கிரசினுடைய பேரம் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து கூடியிருக்கு. நாங்க பிச்சிட்டு தவெகவுக்கு போக போகிறோம் அப்படிங்கறத வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படிங்கிறத, யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். யதார்த்தம் என்ன? குமரி மாவட்டத்துல நிச்சயமாக காங்கிரசுக்கு ஒரு செல்வாக்கு இருந்து கொண்டிருக்கு. குமரி மாவட்டத்தை தாண்டினா அவர்களுக்கு எங்க செல்வாக்கு இருக்கு? திருநெல்வேலியில கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான இது இருக்கு. திமுகவிலிருந்து பிரிந்தால் இவர்கள் வாங்கக்கூடிய அந்த ஓட்டு சதவீதத்தை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுது. இன்னொன்னு, ஏற்கனவே இந்த எம்எல்ஏக்களுடைய எம்பிக்களுடைய வசந்தகுமாருடைய மகன் விஜய் வசந்த் உட்பட இப்ப கடைசியாக வந்து வெற்றி பெற்ற ராபர்ட் புருஸ் அவர்கள் வெற்றி பெற்றதனுடைய பின்னணியில திமுக இருக்கு. கனிமொழி அவர்கள் அவர்களுக்கு வேலை செஞ்ச களத்துல நின்று பிரச்சாரம் பண்ண பல நபர்களையும் திமுகவை சார்ந்தவர்களையும் திருநெல்வேலிக்கு அனுப்பி ஒரு பெரிய வேலையை செய்துதான் ராபர்ட் புரூஸ் அவர்கள் வெற்றி பெற்றார். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரி, இப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற மாவட்டங்கள்ல வெற்றி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய அந்த கூட்டணி இல்லாம நிச்சயமாக அவர்களால வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. திமுகவும் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், இவர்களுடைய பேர் ஆதரவோட தான் இவர்கள் எல்லாம் வெற்றி பெற்று இப்ப வந்திருக்கிறாங்க. இப்ப இந்திய அளவுல பொறுத்த அளவுல பாஜகவை எதிர்க்கக்கூடிய, வலுவாக எதிர்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான கட்சியாக திமுக இருந்துட்டு இருக்கு. சொலையா 40 தொகுதிகளை திமுக தமிழகத்துல வந்து வென்றிருக்கு, திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும். அப்போ பாஜகவுக்கு எதிராக ஃபைட் கொடுக்கக்கூடிய வேலையை களத்துல நின்று செய்யற திமுகவாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலிருந்து போயிருக்கக்கூடிய இந்த எம்பிக்கள் செய்கிறதாக இருந்தாலும் சரி, அதற்கு வலுவாக துணை நிற்பது திமுக. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தவெகவோட கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல இது எல்லாம் என்னவாகும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழும்புது. இன்னுமே இவர்கள் இந்த தவெக பூச்சாண்டியை வச்சுட்டு ஆடுபுலி ஆட்டம் செய்து கொண்டிருப்பார்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இதுல தொக்கி நிற்கும். சரி, இன்னொன்னு, இந்த கூட்டத்துல என்னென்ன பேசப்படும் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கு. காங்கிரஸ் கட்சியினரை பொறுத்த அளவுல அவர்கள் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் திமுகவை கார்னர் பண்ணலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவை எதிர்த்து பேசலாம். இல்லைன்னா இப்போ தவெக கட்சியினர் இருக்கக்கூடிய மேடையில பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவதன் மூலமாக அந்த சாயத்தை அப்படியே தூக்கி தவெக தலைவர்கள் மீது பூசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பாருங்க, நாங்க பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கிறோம், எங்க கூட இவங்க நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை மறைமுகமாக இவர்கள் சொல்ல போகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும்பியிருக்கு. இப்படிதான் நடக்கக்கூடும், நம்முடைய அனுமானம் இப்படியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நேரடியாகவே இவர்கள் வந்து திமுகவை கார்னர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒரு பாலிசா தான் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுல அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய மற்ற பிற மத தலைவர்கள் ஒருவேளை வந்து பேசலாம். இதுல சர்ச்சைக்குரிய ஒரு நபர் வந்து இருக்கிறார், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி. இதுல சர்ச்சைக்குரிய ஜார்ஜ் பொன்னையா அப்படிங்கிற ஒரு ஃபாதர் வந்து இருக்கிறார். அவர் ஏற்கனவே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திமுகவுக்கு எதிராக பேசின ஒரு நபர். பாஜக எதிர்ப்பு மூலமாகத்தான் திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது, நாங்க எல்லாம் செய்த பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் நீங்க வந்தீங்க அப்படிங்கிறத வெளிப்படையாகவே வந்து பேசினார். அது மிகப்பெரிய சர்ச்சையானது. மறுபடியும் அவருக்கு லட்டு மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நிச்சயமாக அதை அவர் பயன்படுத்துவார். இல்லைன்னா தவெக ஒரு அழுத்தம் கொடுத்து அவரை பேச வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்திருக்கிறதாக கணிக்க முடிகிறது. சரி, பின்னால பேசக்கூடிய தவெகவினுடைய Aadhav Arjuna, Arunraj IRS, ex IRS, இவர்கள் எல்லாம் என்ன பேசுவாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அடிச்சு பேசுவாங்க திமுகவுக்கு எதிராக. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ந்து சிறுபான்மையினரை வஞ்சிக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. தமிழகத்தினுடைய திமுகவினுடைய ஆட்சியில சிறுபான்மையினருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல. இஸ்லாமியர்கள் சார்பாக பேசலாம், இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பேசலாம். பல்வேறு விஷயங்கள் பேசக்கூடும். திருப்பரங்குன்றம் பேசுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. திருப்பரங்குன்றம் பேசினாலும் அதற்கு காரணம் திமுக அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. சரி, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதுல கடைசியாக பேசி ஸ்கொயர் பண்ணக்கூடிய வேலையை இவர்கள் நிச்சயமாக வந்து செய்வாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ இதுல இருக்கக்கூடிய நோக்கத்தை தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல தவெக கட்சி பேசிதான் இவர்கள்லாம் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு பங்கெடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்லைன்னா நம்ம வந்து தவெகவுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்கான அச்சாரமாக இதை பார்க்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் போட்டிருக்கக்கூடிய உத்தரவே இதுதான். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை எப்படியாவது வெளியேற்ற வேணும், அதுதான் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய திட்டம். அப்ப அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில ஒரு உச்ச நிலையில வந்து இது நின்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த கட்சி கூட்டணி உடைகிறதன் மூலமாக இதனுடைய பலனை யார் அறுவடை செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. யார் அறுவடை பண்ணுவா? நிச்சயமாக தவெகவிற்கு கொஞ்சம் வாக்குகள் பிரியும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது பல சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய அளவுல ஒரு வலுவான சக்தியாக மாறுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. எந்த அளவுக்கு இவர்களுக்கு வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விதான். இந்த திமுகவும் காங்கிரசும் இணைந்திருக்கும் போது அதற்கு ஒரு பலம் உண்டு. காங்கிரஸ் வந்து திமுகவிலிருந்து பிரிந்து போகும்போது அதே வாக்குகள் இங்க வந்து சேருமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. அப்போ இவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதிகள் மறுபடியும் தக்க வைக்கப்படுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த பிளவை அடிப்படையாக வைத்து பாஜக வெற்றி பெறுமா அப்படிங்கிற நுட்பமான கேள்விகள் முன்வைக்கப்பட வேண்டும். இல்லைன்னா பாஜகவினுடைய வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்கு தான் காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதுல நிக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்ல, பல்வேறு இடங்கள், திருநெல்வேலி உட்பட பல இடங்கள்லையும் நம்ம இதை வந்து பார்க்க முடியும். ஏற்கனவே SIR மிகப்பெரிய ஒரு பூதாகர பிரச்சனையாக மாறி இருக்கிறது. குறிப்பாக திமுக தலைவர்கள், திமுக எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளில் அதிகப்படியான வாக்குகளை வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. இது சேர்த்து கொள்ளப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வியாக இருக்கு. சரி, இதனுடைய அடிப்படையில நமக்கு இந்த விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். மத்தியில இனி காங்கிரஸ் நிலை என்னவாகும்? ஏற்கனவே பீகார்ல பிஞ்சு போச்சு. கேரளாவை பொறுத்தளவுல அவர்களுக்கு இப்போ ஒரு தெம்பு இருக்கு, நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு இருக்கு. அது அப்படியே இருக்கட்டும். தமிழகத்துல இன்னைக்கு என்ன நிலைமை? நாளைக்கு மேலவை உறுப்பினர்களுக்கு வந்து இங்க வாய்ப்பு இருக்குமா? இவர்களுக்கு அதிகப்படியான எம்எல்ஏ தொகுதிகள் கிடைக்காத பட்சத்துல சரி, திமுகவினுடைய நிலை என்னவாக இருக்கும்?
வரக்கூடிய நாட்கள்ல தான் அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். திமுக எந்த அளவுக்கு களத்துல நின்று போராடுகிறது, எந்த அளவு வாக்குகள் வந்து எதிரணிக்கு பிரிகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பார்க்க வேண்டியது இருக்கு. நிச்சயமாக தமிழகத்துல பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது. அந்த மனநிலையினுடைய அடிப்படையில இவன் எல்லாம் வேலைக்காக மாட்டான், நம்ம ஒட்டுமொத்தமாக திமுகவை அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அலை உருவானா நிச்சயமாக அது ஒரு பெரும் வெற்றியாக திமுகவுக்கு மாறக்கூடும். விடுதலை சிறுத்தை கட்சிகள் மாதிரியான அவர்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு அதிகப்படியான தொகுதிகளை இவர்கள் ஒதுக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ என்டிஏ கூட்டணியில தங்களுடைய வரவை உறுதிப்படுத்தாம இருக்கக்கூடிய தேமுதிக இங்க வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, ஓட்டு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் சிறு சிறு துளிகள் வந்து எல்லாம் சேர்ந்துதான் ஆறாக மாறும். அப்ப இதையெல்லாம் நம்ம உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கு. இதனுடைய அடிப்படையில தான் இந்த தேர்தல் களம் மாறும், மக்களுடைய வாக்குகளும் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல அரசியல் நிகழ்வுகள் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறக்கூடும். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.